ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறையா பேர் வந்து நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், வீட்டு வேலையை முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் எங்களுக்கு கிடைக்கிது. அந்த நேரத்தில் ஏதாவது இப்போ நீங்கள் வீடியோ போடுறீங்கல்ல, இதே மாதிரி நாங்களும் வந்து சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு இன்கம் எடுக்க முடியுமா? இப்போ யூடியூப் சேனலே ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அதுக்கான விளக்கங்கள் நான் சொல்கிறேன். பொதுவாகவே வீட்டில் இருக்கிற பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். சும்மா வேணால் வீட்டில் தானே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய வேலை, நிறைய வேலை இருக்கும். அதுலேயும் இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் நாங்களும் இன்கம் எடுக்கணும், நாங்களும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ சோசியல் மீடியாவில் நம்ம போடுறோன்னா, சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அமையும். ஓகேங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் மட்டும்தாங்க ஒன்றுக்கு ரெண்டு சேனல் வச்சுருக்கேன். ஒன்று எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகி இன்கம் வந்துட்டுருக்கு. ஒன்று வந்து நான் அதாவது மானிட்டேஷனுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சரிங்களா? ஆனால் மற்ற சோசியல் மீடியாவில் இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இதிலெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்லி யூடியூப் மட்டும்தான். யூடியூப் பற்றி கேட்டிங்கன்னா ஏ டு ஜெட் நான் சொல்லுவேன். மற்றபடி மற்ற சோசியல் மீடியா எனக்கு தெரியாதுங்க. யூடியூப்பை பொறுத்தளவு ரொம்ப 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 பொறுமை வேணுங்க. அதாவது இப்போ ஒரு சேனலை ஆரம்பிச்சுட்டு ஒரு வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா அது போட்ட உடனே நிறைய வியூஸ் போகணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மெது மெதுவாக தான் போகும். ஒரு வீடியோ டக்குன்னு நம்மளை தூக்கி விடும், நிறையா வியூஸ் வரும். ஒரு சில வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்கே, நல்ல வியூஸ் வரும், இது நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் அது வியூஸ் போகாது. அந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் வந்துட்டு ஓகே இந்த வீடியோ இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுமை, எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக நீங்கள் இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக நல்ல இன்கம் எடுக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த வீடியோஸ் குவாலிட்டி அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா நம்ம வைக்கக்கூடிய தம்ப்நெயில். தம்ப்நெயிலை பார்த்து தான் நிறையா பேர் வந்து உள்ளே வந்து பார்க்குறதுக்கே வருவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு வந்து உள்ளே ஒரு விஷயத்த போட்டுட்டு இஷ்டத்துக்கு ஒரு ஒரு தம்ப்நெயில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு மூணு வாட்டி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க தம்ப்நெயில் இப்படி தான் கொடுப்பாங்க, உள்ள ஒரு மேட்ருமே இருக்காது அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தோணிடும். ஸோ அப்படி இருந்தாலும் வந்து நம்ம சேனலை வந்து நம்ம க்ரோத் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொன்றையும் உள்ளே வந்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், அந்த சேனல் வந்து மானிட்டேஷன் அதாவது ரெவன்யூக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்கள் கூட இழுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆரம்பிச்சு க கவிஸ் மீடியான்னு சொல்லிட்டு ஆன்மீக சேனல் தான் ஆரம்பிச்சுட்டு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் அதை வந்து குக்கிங் சேனலாக தான் ஆரம்பித்தேன். நான் அப்புறம் இடையில ஒன் இயர் வந்துட்டு நான் வீடியோஸ் போடவே இல்லை.
சரிங்களா? அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபெமி ஆனியான் சானிட்டரி நாப்கின், ஃபெமினைன் சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பிஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா, ஸோ அந்த ப்ராடக்டை வந்துட்டு நான் வந்து மார்க்கெட்டில் கொண்டு போகிறதுக்கு எனக்கு அந்த சோசியல் மீடியா நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அதுக்கு அந் அந் அந்த சோசியல் மீடியா அந்த சேனலை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாமி வீடியோ போட்டேன் பாருங்கள், அது நல்லா ரீச் ஆச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து full and full full and full வந்து நான் சாமி வீடியோவே போட ஆரம்பித்தேன். அது ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ சேனல் ஃபுல்லாகவே ஆன்மீக சேனலாகவே ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வீடியோ அதில் இருக்குது அப்படின்னா நிறைய வந்து சாமிகளை பற்றி தான் பேசியிருப்பேன். சரிங்களா? அதில் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ப பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய் செல்வியில் வந்து வெறும் பதினாறாயிரத்தி சம்திங் தான் இருப்பாங்க. இது வந்து இப்போ ஒன் இயருக்கு முன்னாடி தான் நான் ஆரம்பித்தேன். இந்த சேனலும் கடவுளோட அனுகிரகத்தால் நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சேனலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜையிலேருந்து நம்ம சமைக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம இதில் போடுவோம். எப்படினாலும் இந்த வேலை எல்லாமே நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதை வந்து நான் வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். அதில் ஒரு இன்கம் எனக்கு கிடைக்குது. இப்போ நீங்களும் இதுதான் ஆரம்பிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு கோலம் போட்டு கூட இன்கம் எடுக்கிறாங்க சோசியல் மீடியாவில். அழகாக உங்களுக்கு கோலம் போட தெரியுதா? ஒரு சேனல் ஆரம்பிங்க, அழகாக கோலம் போடுங்க, அழகாக கலர்ஸ் கொடுங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நீங்கள் யோசித்து கோலம் போடுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ரீச் இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து கிராஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணுறது, ஹேண்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த தோட்டம் மாதிரி வச்சுருக்கீங்களா? ஸோ செடிகளை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு தெரியுமா? செடிகளை பற்றி நிறையா தெரியுமா? ஸோ அதை பற்றி நீங்கள் பேசலாம். நல்ல பயனுள்ள தகவல்கள் வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும். அப்புறம் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்க, நிறையா இருக்குங்க. நீங்கள் எனக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் கம்மி தான். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா கொட்டி கிடக்கு, நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுல தாங்க இருக்குது. நல்ல விதமாக பயன்படுத்துவோம், நாலு பேருக்கு நல்லது சொ சொல்லுவோம், நம்மளும் அதன் மூலமாக நல்லாயிருப்போம், அவ்வளோதானே. அதனால் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற சகோதரிகள் ஆரம்பிங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஊர்லேருந்து வந்து சில பொருட்கள் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிலில் போட்டு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி எடுத்து வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் வரையும் நம்ம பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நான் வெற்றிலை தீபம் போடணும். அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேங்களா? சிவாய நம. வாழ்க வளமுடன்.